ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். குரூப் 2 குரூப் 4க்கான தமிழ் சிலபஸை TNPSC வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிவைஸ் பண்ண சிலபஸ் மட்டும் படித்தா போதுமா, இல்லை பழையபடி புக் ஃபுல்லாக படிக்கணுமா அப்படின்ற டவுட்டு நிறைய தேர்வுகளுக்கு வந்து இருக்குது. ஸோ அதுக்கான விளக்கத்தை TNPSC அனுப்புன மெயில் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது போல் TNPSC அப்டேட்டுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, ஸோ இந்த மெயிலில் என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, குரூப் 2 குரூப் 4க்கான சிலபஸை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. ஸோ சேஞ்ச் பண்ணதுக்கான மாடல் கொஷின் பேப்பரை வந்து ஸோ வெளியிட்டீங்க அப்படின்னா தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து TNPSC so இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மெயிலில் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது குறித்து தெரிவிக்கப்படுவது யாதெனில், தொகுதி 2 மற்றும் 2A மற்றும் தொகுதி 4 தேர்வுகளுக்கான திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தில் பொது தமிழ், பொது ஆங்கிலம் மற்றும் பொது அறிவு ஆகியவற்றிற்கான பாடத்திட்டத்தில் எந்த அலகிலிருந்து எத்தனை கேள்விகள் கேட்கப்படும் என்று அந்தந்த தேர்வுகளுக்கான பாடத்திட்டத்திலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ இது மூலமாக என்ன அப்படின்னா, ஸோ உங்களுக்கு இப்போ தமிழில் வந்து 7 யூனிட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த 7 யூனிட்ல இருந்த மட்டும்தான் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. So out of the syllabus வந்து போக மாட்டாங்க. ஸோ அப்போது அந்த 7 யூனிட்டையும் நீங்கள் ஸோ தரவாக வந்து நியூ புக், ஓல்டு புக், சிறப்பு தமிழ் இது மூணுத்துலேயும் எங்கே கவர் ஆகுது அப்படின்றதையும், ஸோ கவர் ஆகாத ஒரு சில டாப்பிக்கை நீங்கள் எக்ஸ்ட்ரா சோர்ஸில் இருந்தும் படிக்கணும், சரிங்களா? ஸோ அதுதான் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்க. மேலும் மேற்குறிப்பிட்டுள்ள தேர்வுகளுக்கான வினாக்களின் வடிவமைப்பு முறையில் எவ்வித மாற்றமும் இல்லை. ஸோ இந்த யூனிட்லேருந்து இத்தனை கேள்வி தான் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதால ஸோ நீங்கள் ஃபுல் புக்கையும் வந்து படிக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை, சரிங்களா? எனினும் இது குறித்த தேர்வர்களின் கோரிக்கை பரிசீலிக்கப்படும். So model question paper release பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். ஸோ நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் பேட்ச் நம்ம 5ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 35 டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். இதில் நியூ புக், ஓல்டு புக், சிறப்பு தமிழ் இது மூணுமே வந்து உங்களுக்கு சிலபஸ் வைஸ் கவர் பண்ணிவிடுவோம். ப்ளஸ் வந்து புக் வைஸ் இலக்கணத்தை வந்து கவர் பண்ணிவிடுவோம், சரிங்களா? ஸோ இது வந்து PDF மெத்தடில் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து நடக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுத்துருவோம். ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 5. ஸோ இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் ஃபீஸை வந்து பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்.
ஸோ ஓல்டு புக் இல்லாதவங்களுக்காக ஓல்டு தமிழ் புக் பிடிஎஃப் வந்து நம்ம குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிவிடுவோம், சரிங்களா? ஸோ ஓகே, ஸோ இந்த ஷெடியூல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம கிளியராக வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் இலக்கணத்தை நீங்கள் படிக்க போகிறீங்க, சரிங்களா? ஸோ 6வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய ஓவரால் இலக்கணத்தை படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு இலக்கணம். ஸோ 6ஆம் வகுப்பு அப்படின்றது இங்கே நியூ புக் மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ நியூ புக்கை பேஸ் பண்ணி ஸோ ஒரு டெஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு 6லேருந்து 10 வரைக்கும் டெஸ்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் TNPSC கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் வைஸ் நம்ம போகிறோம், சரிங்களா? ஸோ அலகு 1ல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், குறில் நெடில் வேறுபாடு, சந்திப்பிழை, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல், ஸோ லகர வேறுபாடு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஓல்டு புக்கில் நியூ புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் கிளியராக படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னாலே போதும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC சொல்லியிருக்க டாபிக் புக்கில் எங்கே நீங்கள் படிக்கணும் அப்படின்றத நம்ம ஸோ கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இதை மட்டும் நீங்கள் தெளிவாக படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ உங்களால் தமிழில் வந்து நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு யூனிட் முடிச்சதுக்கப்புறம் ஸோ அந்த யூனிட் ஃபுல்லாக நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிட்டு ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது யூனிட். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டும் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஸோ ஒரு ஃபுல் டெஸ்ட், ஒவ்வொரு யூனிட்லேருந்தும் ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து நம்ம ஸோ இந்த பேசிஸில் தான் ஸோ 7 யூனிட்டையுமே வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ இந்த 7 யூனிட்டையும் கவர் பண்ணிவிட்டு ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக் வைஸ் இலக்கணம், சரிங்களா? ஓல்டு புக் வைஸ் இலக்கணம் +1 +2 சிறப்பு தமிழ் இலக்கணம், அதையும் நம்ம புக் வைஸ் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஆங்கிளில் நீங்கள் தமிழ் படிச்சிங்க அப்படின்னா தான் உங்களால் நியூ சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நான் படிச்சுட்டேன் அப்படின்னா நீங்கள் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் ஆல்ரெடி நீங்கள் புக்கை படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒன் கிளாஸ் நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். பட் இந்த பேசிஸில் நீங்கள் படித்தாதான் ஸோ உங்களுக்கு நியூ சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நம்ம டெஸ்ட் 1க்கான கொஷின் பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா Test Schedule, டெஸ்ட் 1க்கான கொஷின் பேப்பர் இதெல்லாமே வந்து பார்க்கலாம். ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் ஸோ இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஸோ உங்களோட டவுட்டை வந்து கேட்டுக்கலாம். ஸோ ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ நாளைக்கே வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டே அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணுறதுல நிறைய இஷ்யூஸ் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தமிழ் வந்து ஸோ சிலபஸ் பேசிஸில் படிங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் டைம் சேவ் பண்ணி ஜிகேல நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கலாம், சரிங்களா? Okay, thank you.